மதுரை இப்போதுதான் தூங்கா நகரம்னு தன்னை நிரூபிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாருங்க, மதுரையே விழிப்போடு இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து சார சாரையாக வந்து மக்கள் கூட்டம் மாநாட்டை நோக்கி படையெடுத்துட்டு வராங்க. மாநாடு நடக்குது 2 நாளைக்கு முன்னே இவ்வளோ கூட்டத்தை எந்த ஒரு கட்சியுமே பார்த்துருக்காதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கி கூட பாருங்கள், 4 மணிக்கு தான் வந்து மாநாடு தொடங்குது. ஆனால் காலை அதிகாலை வைகறை பொழுது சொல்லக்கூடிய அந்த வைகறை பொழுதுலேயே இவ்வளோ கூட்டங்கள் வந்து அரங்கம் நிறைஞ்சி இருக்குன்னா பார்த்துக்கிங்களா எந்த அளவுக்கு கூட்டம் அங்கே இருக்குன்னு சொல்லி. இந்த அதிகாலை நேரத்திலையும் முன்னால் வந்து ஒரு ஊருக்கு போனால் உண்டை கட்டி கட்டிட்டு போவாங்க இல்லையா, சாப்பாடு தண்ணி. அதை மாதிரி வந்து தொண்டர்கள் தன்னெழுச்சியாக தனக்கான சாப்பாடு தனக்கான தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த மாநாடு திடலுக்கு வந்திருக்க காட்சியை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு தலைவன் மேல் இவ்வளோ அன்பு வைத்திருப்பார்களா என்பதை வந்து அந்த மாநாடு வந்து நமக்கு உணர்த்துவதாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அன்பு இருந்தால் மட்டும்தானே இவ்வளோ கூட்டம் கூடும். அன்பிற்குண்டோ அடைக்குந்தால் இந்த மாதிரி இவ்வளோ கூட்டத்தை வந்து மதுரை பார்த்துருக்குன்னா பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த கூட்டம் வாக்குகளாக மாறும்போது தேர்தல் முடிவுகளில் தெரிய வந்தாலும் உண்மையிலே இதயபூர்வமான ஒரு தொண்டர்கள் இருப்பது விஜய்க்கு உண்மையிலே கொடுத்த இதுதான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி நேற்று வந்து அந்த கம்பம் விழுந்த செய்தி இருந்தும் விஜய் உடனடியாக மாநாடு வந்ததும் ஒரு மிகப்பெரிய விஷயம் பார்க்கப்படுது. அவர் கேட்ட முதல் கேள்வியும் வந்து, என் தொண்டர்களுக்கு யாருக்கும் எதுவுமே ஆகவில்லையே, நலமாக தான் இருக்கிறார்கள், நல்ல வேலை, இனி சரியாக கவனம் பார்த்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொருத்தருடைய உயிரும் ஒவ்வொருத்தருடைய இதுவும் எனக்கு முக்கியம், அவர்கள் தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து அங்கே பேசிட்டு போயிருக்காரு. அந்த வகையில் தொண்டர்கள் மீது விஜயும் விஜய் மீது தொண்டர்களும் அன்பு வைத்திருப்பது தவெகவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் மதுரையை குலுங்க வைக்கும் என்பது மிகையல்ல.